Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். மெட்ரோவின் இரண்டாம் கட்ட வேலைக்காக பிரதமர் modi அவர்கள் நிதி ஒதுக்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை அவங்க கொடுத்தானே ஆகணும், கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு தாய் தாப்பன்ட்டு இருக்கிற சொத்தை வந்து பிள்ளைகளுக்கு பிரித்து தானே கொடுக்கணும். அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வர பணத்தை வந்து அவங்க கொடுத்தானே ஆகணும் modi அரசு.
பெட்ரோலுக்கு வரவேற்கிறோம். அதான் இப்போ ஒப்புதல் அளிச்சிட்டாங்களே, வரவேற்கிறோம். இல்லை, அது இப்போ முதல்வர் இப்போ அவர்கிட்ட பேசுகிற முறையோட பேசி வாங்கிட்டு வந்திருக்காரு. இதான் வெற்றி தான், வெற்றி தான்.
முதல்வருடைய முயற்சி வெற்றி அடைஞ்சதுக்கு வாழ்த்துக்கள். உள்ளபடியே அது மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்தி தான். அநேகமாக இதெல்லாம் ஒரு வெற்றி செய்தி தான். இது நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது தானே நடந்திருக்கு. அது ஒரு வெற்றியாக தான் பார்ப்போம்.
வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா metro rail பாதை வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்ததுன்னா நமக்கு வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து மிகவும் ரொம்ப குறையும். சென்னை போன்ற சுற்று வட்டார பகுதியிலேருந்து வரவங்களுக்கு வந்து இது பெரும் உதவியாக இருக்கும். இது வந்து வரவேற்கிற ஒரு விஷயந்தான்.
கண்டிப்பாக அது வரவேற்க வேண்டியது தான். ஏன்னா metro திட்டம் வந்து metro வந்த பிறகு நல்லா தான் இருக்குது. அந்த இது பஸ்ஸில் எல்லாம் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குது. மெட்ரோவில் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. அது வரவேற்கிறேன், நான் வரவேற்கிறேன். இது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் அதான் நினைக்க முடியும். மற்ற மாதிரி அரசியல்லாம் நிறைய சூட்சமாக இருக்குது இல்லையா, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா.
நிதி கொடுத்து தான் ஆகணும். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்றது வந்து மாநிலத்துக்கு தேவையானது நம்மக்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்தில் தான் நம்ம கேட்குறோமே தவிர மத்திய அரசு ஒன்றும் தனியாக ஒரு வருமானம் இந்தியாவுக்கு வச்சு இல்லை. தனியான வருமானம் எதுவுமே கிடையாது. மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணுற ஒவ்வொரு மாநிலத்துக்கிட்ட இருந்து வசூல் பண்ணுற வரி தான் அந்தந்த மாநிலத்துக்கு அவங்க செலவழிக்கிறாங்க. அதிலே வந்து எல்லா மாநிலத்துக்கும் செய்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுக்கிட்ட அதிகமான நிதி நம்ம ரெண்டாயிரத்தில் இருக்கோன்றாங்க நிதி கொடுக்கறதில்ல, டாக்ஸி கட்டுறதில்ல. ஆனால் நமக்கு கொடுக்கறதுல வந்து எல்லா மாநிலத்தை விட ரொம்ப கம்மியாகவும் ரொம்ப குறைச்சலாக கூட ஒரு பாகுபாடான அரசியல் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மத்திய கவர்மெண்ட் வந்து என்னென்னா இவங்க எந்த அவங்களுக்கு அடிபணிஞ்சு போகிற ஆட்சி எது இருக்கோ அதுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த மாநிலத்துக்கு தூக்கி விடுற மாதிரி தான் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வழியிலுமே வஞ்சிக்கப்படுறது தான் இருக்கும். ஒரு பக்கம் மத்திய கவர்மெண்ட்டு பயங்கரமாக வஞ்சிக்கப்படுறோம் கவர்மெண்ட்டால். அவங்க வந்து தமிழ்நாடுனால ஓர வஞ்சனை தான் பார்க்குறாங்க. ஏன்னா இந்த மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டுறாங்க, இவங்களால நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ரெண்டாவது இருக்கிற கட்சி நமக்கு சாதகமாக இல்லை, அதனால அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க. ஏன் அவங்களுக்கு சாதகமாக இருந்த கட்சி கூட அதே எடப்பாடி அதே தான் சொன்னார், மத்திய கவர்மெண்ட் எங்களுக்கு நிதி தரல அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்க தான் ஃபைட் பண்ணணும், மக்களை திரட்டணும். ஒன்றும் எல்லா கட்சி பாகுபாடு இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மத்திய கவர்மெண்ட்டை எடுத்து போராடுறதுக்கு எல்லா கட்சியும் ஒன்றுபடணும். தமிழ்நாட்டில் ஒன்றுபட்டு மத்திய கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் ஜிஎஸ்டி உங்களுக்கு கட்ட மாட்டோம்னு சொல்லணும்.
இது கொடுத்தா நாட்டு மக்களுக்கு நல்லது, நலம் பெறுவாங்க, அவ்வளோதான். வேறு மற்றபடி எதுவும் கிடையாது. மக்கள் அதனால் பயன்படும், மக்களுக்கு பயன்படும், அவ்வளோதான்.
ஸ்டாலின் வந்து டெல்லி போய் வந்து நிதி கேட்டார். அதுக்கு வந்ததால் அவர் நிதி கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. கொடுத்தா மக்களுக்கு நல்லது. இப்போ கொடுக்கறதுக்கு மனசு வச்சாரு, அது வரையும் சந்தோஷம். மக்களுக்கு இடைஞ்சல் கூறு இல்லாமல் மக்கள் போயிட்டு வந்துட்டு வருவாங்க.
கண்டிப்பாக இதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் சென்னை போல் இருக்கிற இடத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து வேலைக்கு போகிறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிற சிறார்கள், கல்லூரிக்கு போகிற மாணவர்கள் வந்து பெரும் பிரச்சனைக்கு வந்து உள்ளாகிறாங்க. இது metro போல திட்டங்கள் வரும்போது எல்லாருக்குமே வந்து விரைந்து போகிறதுக்கும் இதில் வந்து நேரத்தை சேமிக்கிறதுக்கும் நிறைய வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதை நம்ம மத்திய அரசையும் பாராட்டணும், மாநில அரசையும் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அப்படி நம்ம அதை வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஜாம் புயலில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அது ஒரு பெரிய பேரிடர் நம்ம தமிழகத்துக்கு. அதுக்கு வந்து அவங்க ஒதுக்கல. அதை வந்து ஒதுக்காததுனால கூட இதை ஒதுக்கி இருக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம்.
அதுவும் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. தேர்தலுக்காக கூட இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ சந்திச்சுட்டு வந்தார், அப்படி கூட ஐடியா பண்ணலாம். பல கட்டங்களில் யோசனை பண்ண வேண்டியது.
இப்படிலாம் இல்லை, இது முதல்வரினுடைய திறமையில தான் வாங்கிட்டு வர்றாரு. இல்லை, இவர் போய் அங்கே பேசுனதுக்கு அப்புறம் தானே அவர் சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் சொல்லல. கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
அது வந்து முதலமைச்சருடைய அணுகுமுறையும் அதில் வந்து பிரதம மந்திரி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவருடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்னு தான் இதில் தோணுது, எனக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து கூட்டு முயற்சி தான். Annamalai சொல்லியும் அது கிடைச்சிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து தமிழக பாஜகவுடைய தலைவர், முதலமைச்சர் கேட்டும் அது கிடைச்சது. ரெண்டு பேருடைய கூட்டு முயற்சி அது தமிழக மக்களுக்கு நலன் தருது.
தமிழ்நாட்டுக்கு modi ஒப்புதல் கொடுக்குறாருன்னா அவர் பெருந்தன்மை. தமிழ்நாட்டுக்கு செய்யணுங்கிற ஒரு ஆசையில் செய்கிறாரு. அது வரவேற்கலாம். இவர் தொடர்ந்து கோரிக்கை முன் வைக்காம இருக்குன்னா அதை பின்தங்கிக்கிட்டே போகும். இவர் அழுத்தம் கொடுத்தாருன்னா கொடுத்தானே செய்வாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே, கொடுக்கத்தான் செய்வாங்க. பாஜக வளரத்தான் செய்யும். பாஜக தடுக்க முடியாது. ஏன்னா அது மக்கள்கிட்ட எல்லா மக்கள்கிட்டையும் போய் ரீச் ஆயிடுச்சு. அதெல்லாம் பாஜக இடம் இருக்குது.
இல்லை, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாஜக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வந்தால் கூட அந்தளவுக்கு நம்மளை வந்து டெவலப் பண்ணுவாங்களா வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எல்லா கணக்கையும் எடுத்து பார்க்கும்போது எது அவங்களுக்கு பீப்புளுக்கே தெரியும் எதனால் நம்மளுக்கு டெவலப்மெண்ட் ஆகுறது. இப்போ பாஜக வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் பண்ணி நான் இது தமிழ்நாட்டில் நான் அச்சுறுத்தல் பண்ணி நான் கொண்டு வந்ததெல்லாம் அது வந்து பேசிக், அவங்களால அது வந்து என்னதான் காமனாலும் வர முடியாது. பாஜக பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவறான விஷயங்களும் இருக்குது இதில், சரிங்களா? ஏன்னா அரசியல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக நம்ம ஒரு பொது பீப்புளாக பேசும்போது சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம டேரெக்டாக இன்டெரக்டாகவும் பேச முடியாது. அதால் பாஜக வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான விஷயத்தில் அவங்க ஈடுபடுறாங்க. அது ஏன்னா நிறையா விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். நிறையா அந்த சோஷியல் மீடியா அது இதில் பார்க்கும்போது நிறைய தவறான விஷயத்தில் ஈடுபடுறாங்க. அதை அவங்க சால்வ் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள அங்கே பவர் இருக்குது, அதை அவங்க பண்ணிக்கிறாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வராத வரைக்கும் ரொம்ப நல்லது.
எல்லாருமே அரசியல் ஆதாயத்தை தான் தேடுறாங்க. பாஜக எந்த காலத்துலையும் ஓட்டு வராதுமா. இங்கே பாஜகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் அது ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பிளவுபட மாட்டாங்க. என்ன ஒரு சில இடத்துல காசை கீசை கொடுத்து அவங்க கட்சியை வளர்க்குறன்ற பேரில் ஏதோ பண்ணுறாங்க, இந்துன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. தவிர ஒரு சிலர் தான் அந்த வலையில் விழுவாங்க. மீதி எல்லாமே ஸ்ட்ராங்காக வந்து bjp எதிர்க்காங்க.
அது வந்து அது என்னன்னு தெரியல. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து பாரத பிரதமரை போய் பார்த்தாரு. பார்த்ததில் என்ன நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியல. அதனால் வந்து அவங்க இப்போ பணத்தை கூட கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். இல்லை, பாஜக வந்து பயன்படுத்துதுன்னா இப்போ வந்து இவங்க 40 எம்பி வச்சுருக்கிறாங்க. அது காங்கிரஸ் தவிர 26 எம்பி என்னமோ வச்சுருக்காங்க கையில். அது நாங்கள் கூட்டணியாக கூட உங்களுக்கு மறைமுகமாக ஆதரவு கூட தரேன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து பிரதமர் இணக்கமாக இருந்திருக்கலாம்.
இல்லைங்க, பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அதான் டோட்டலாக நான் முன்னாடியே சொன்ன விஷயம் தான். பாஜக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் எடுத்து தமிழ்நாட்டில் வந்து வந்தால் கூட சரியாக நம்ம இது பண்ண மாட்டாங்க. ஒன்று பெண்மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பாதுகாப்புலாம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்ன அனலைஸ் பண்ணவருக்கு நான் ஒரு 30-35 வருஷமாக இருக்கேன். எனக்கு தெரிஞ்சவருக்கு திமுக மிகவும் மேலானது. நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பீப்புள் கூட யாருக்கும் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ இருக்கிற ஆட்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு தவறுதலும் இல்லாமல் நல்ல முறையிலே போயிட்டு இருக்கு. இந்த ஆட்சி தான் வந்து எல்லாரும் தொடரணும் என்று நம்ம கேட்டு.
மத்திய கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டை ஒரு பாராமுகமாக தான் பார்க்குது. அது எதனால் பார்க்குறாங்கன்றது நமக்கு இப்போ தெரியல. நம்ம மற்ற எல்லாம் பார்த்தா பொழுது பேசுறது எல்லாம் tamil nadu தான். எல்லா ஸ்டேட்டு மக்களும் தமிழ்நாட்டில் தான் வந்து வாழ்கிறாங்க. உற்பத்தி எல்லா இதுவும் பண்ணுறாங்களே தவிர எல்லா சலுகையும் நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுத்தும் நம்ம மக்களை வந்து வஞ்சிக்க தான் படுறோம். இவங்களும் வந்து மத்திய கவர்மெண்ட்டில் ஒரு அரசாங்கம் நமக்கு துணைக்கு தேவைன்னு சாதகமாக இவங்க ஒன்று ஒன்று அவங்க கூட சாதகம் பண்ணிட்டு போகிறாங்களே தவிர ஒரு ஒற்றுமையாக இருந்து அந்த மத்திய கவர்மெண்ட்டை எதிர்க்கிறதுக்கான திறமையான ஆளுங்க இல்லை.